ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான காரசாரமான கத்திரிக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகுலேருந்து கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கூடையே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருக்கோங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை, அந்த எண்ணெயிலே ஆஃப் குக் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயில் எல்லா இடத்துலையும் மசால் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம இடையில இடையில கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கத்திரிக்காய் வந்து வெந்துருச்சு, திரண்டு எண்ணெயெல்லாம் திரண்டு வந்துருச்சு. இப்போ இறக்கும் போது நம்ம பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல பெப்பர் தூள் தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா நல்லா காரசாரமான கத்திரிக்காய் வறுவல் ரெடி. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எங்களுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.